Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, thechennaisilksல ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு சேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50% ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு வீடியோ இது மாதிரி போட்டிருக்கோம். மூணாவதா தான் இந்த வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ கொடுக்குறேன், நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸோட வந்து இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ஸ்கிரீன்ஷாட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா இருக்கு. செம சூப்பரான காம்பினேஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்குறது நம்ம ஒரு பீச் கலர் saree, silver. இங்க பாருங்க, 50% ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. 7000 ரூபாய் இந்த saree. ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு தான் உங்களுக்கு. இதுல வந்து கிரே கலர்ல பிளவுஸ் வருது. பீச் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல லைன்ஸ் வந்து அங்கங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வீடியோல தெரியுதா என்னங்கிறது தெரியல, ஆனா ஒரு மாதிரி கிரே கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்லா சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, இதுதான் வந்து பல்லு. பல்லு கலர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லுல வந்து பாத்தீங்கன்னா டசல்ஸோட உங்களுக்கு வந்து வந்துருது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த saree. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. பார்டர்லெஸ் saree தான், ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கு. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்குங்க இந்த saree. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கால் பண்ணுங்க அந்த நம்பருக்கு, ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு. இது வந்து 30% ஆஃபர். இது ஒண்ணுதான் 30% ஆஃபர், சரிங்களா? அடுத்ததெல்லாம் 50% ஆஃபர் தான் காட்ட போறேன். 7136 ரூபா வந்து வருது இந்த saree, சரிங்களா? நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர்ல, கிரே கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லு பிளவுஸோட வருது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து முகூர்த்த சீசன் இல்லைங்களா, அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இதுதான் பிளவுஸ், உங்களுக்கு லைன்ஸ் வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கும் நம்மளுக்கு. சாரி, வேர் பண்றது கம்ஃபர்டபுளா இருக்கும். பாக்குறதுக்கு அதை டச் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஃபீல் நம்மளுக்கு ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே சாஃப்டா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு சாஃப்ட். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவும் பாருங்க, 2600 ரூபா 50% ஆஃபர்ல. நல்லா வந்து ஒரு வைலட் கலர் saree, border வந்து பாத்தீங்கன்னா சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும்.
பாருங்க, அங்கங்க சாரியில வந்து ஒரு கோலம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மட்டும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டுட்டே இருப்போம். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா? இப்ப பார்த்ததுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெஜந்தா கலரு. இதோட ரேட் என்னன்னு பாத்திரலாமா? எல்லாமே 50% ஆஃபர். பாருங்க, நல்ல ஒரு பார்டர் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. ரேட் பாத்திரலாமா? 2300 ரூபா. 2300 ரூபா, 50% ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சாரி பாருங்க, சாரி ஃபுல்லா இந்த டிசைனு, பல்லு போர்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல வந்துருது. புதுசா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப புதுசா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. செம சூப்பரான காம்பினேஷனோட இருக்குங்க. நல்ல ஒரு கிரே கலரு, ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ் அந்த மாதிரியான பேட்டர்ன், பிளைன் சாரி மாதிரி இருக்கு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு விரிச்சு காட்ட முடியாது, ஏன்னா ஆல்ரெடி கட்டி வச்சிருக்காங்க, அதனால விரிச்சு காட்ட முடியாது. ரேட் வேணா காட்டுறேங்க உங்களுக்கு. ரேட்டு பாருங்க, 8250 ரூபா. இது 25% ஆஃபர் தாங்க. இது 50% ஆஃபரே உங்களுக்கு அடுத்து நான் கவர் பண்றேன். இடையில கலந்துருக்குங்க. 50% ஆஃபர்ல 10,350 ரூபா. இது வந்து கலந்துருக்கிறதுனால தாங்க நம்மளால வந்து இது பண்ண முடியல. 50% ஆஃபர் சாரி எல்லாம் தனியா எடுத்து வச்சிட்டேன். இதுவுமே பார்டர்லெஸ் சாரீங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. லைன்ஸ் வந்து கோல்டன் கலர்ல லைன்ஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாஃப்ட் சில்க் சாரி மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கு. வேர் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்லா இருக்கு இது பாக்குறதுக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான இங்கிலீஷ் கலருங்க. நிறைய பேர் இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து 3225 ரூபாய், 13,225 ரூபா. சரிங்களா? சூப்பரா இருக்குல்ல அந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு, செம சூப்பரா இருக்குல்லங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு இருப்பாங்க. ரெட் கலர்ல பிளவுஸ், அந்த ஆஃப் ஒயிட்டுக்கும் ரெட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுவுமே கொடுத்துருக்குறாங்கங்க. சூப்பரா இருக்குங்க அது பாக்குறதுக்கு. பாருங்க, நல்ல ஒரு ஆஷ் கலர்ல வந்து வருதுங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருதுங்க. பாருங்க, நல்ல ஒரு பிங்க், பேபி பிங்க் மாதிரி நல்ல ஒரு பிங்க்கு, செம சூப்பரா இருக்கு இது பாக்குறதுக்கு, அழகா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
பிங்க்னு சொல்ல முடியாது, பீச்னு சொல்ல முடியாது, டபுள் ஷேடு மாதிரி வருதுங்க. பிங்க் கலரும் வருது, பீச் கலரும் வருது. பார்டர் வந்து நல்லா ஒரு 10 இன்ச் பார்டரோட கொடுத்துருக்காங்க. 4600 ரூபா, 50% ஆஃபர். சரிங்களா? 4600 ரூபா, 50% ஆஃபர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபா. ஆல்ரெடி இந்த கிரே கலர் பார்த்தோம்னு இந்த பீச் கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதே சரியா இல்லை வேறையான்னு தெரியல, நான் மறுபடியும் அதையே எடுத்துட்டேன் போல. ஆமா, ஆல்ரெடி இது பார்த்தது தாங்க. சூப்பரா இருக்குல்ல இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, ராமர் கிரீன், 6746 ரூபா. 6746 ரூபாய்க்கு more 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 than worth இல்லைங்க. ராமர் கிரீன் கலர் மாதிரி இருக்கு. பாருங்க, பிளவுஸும் இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெஜந்தா கலரு, சூப்பரான காம்பினேஷன். எல்லாமே காஞ்சிபுரம் பட்டு சேலை, சூப்பரா இருக்கு, செம சூப்பரா இருக்கு. அங்கங்க வந்து அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது அழகா இருக்கு. இது பாருங்க, இது ஒரு பீச், பீச்சும் பிங்க்கும் கலந்த மாதிரியான ஒரு கலர், சூப்பரா இருக்குல்ல இதுவும். இது வந்து 25% ஆஃபர், 7125 ரூபாய். இந்த மாதிரி ஒரு சிலது கலந்துருதுங்க, கோச்சுக்காதீங்க, கலந்துருது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 50% கவர் பண்ண பாக்குறேன். 3 வீடியோ போட்டோம், அதனால முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன் நானு. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலையும் பாருங்க. இதுக்கு மேட்சா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு இந்த பிளவுஸ். பிளவுஸும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷனுங்க, சூப்பரான காம்பினேஷனோட வந்திருக்கு. லைன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.